ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் மழைன்னு சொல்லிட்டாங்க. மழைன்னு சொல்லிட்டாலே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி பொடியை வந்து அரைச்சி வச்சுருவேன். இட்லி பொடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 6 டைப்பை வந்துட்டு எனக்கு இட்லி பொடி அரைக்க தெரியும். அதில் வந்து இந்த பூண்டு மிளகாய் பொடி வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதை விட பிடிக்கும். அதுக்காண்டி நம்ம வந்து இப்போ மழை சொல்லியிருக்காங்களா சென்னையில், அதுக்கான வேலையை வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா கரண்ட் இல்லைன்னா வந்து நான் செய்கிற முதல் வேலை என்னென்னா, குடிக்கிற தண்ணியை பிடிச்சி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துவையல் மாதிரி ஏதாவது அரைச்சி வச்சுப்பேன். இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி போட்டு, இல்லை கஞ்சி வச்சு அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி. அதோடு வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு அரைச்சி வச்சுட்டு இந்த இட்லி பொடி வந்து பண்ணிவிடுவேன். கரண்ட் இல்லை, நம்ம சட்னி அரைக்க முடியலன்னா கூட இட்லி பொடி வந்துட்டு நெய் ஊற்றி பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துடலாம், நம்மளே வந்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் எப்பயுமே இட்லி பொடி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். சப்போஸ் நமக்கு வேலை அதிகமாக இருக்குல்ல, உடம்பு சரியில்லை, சட்னி அரைக்க முடியல, அது இது எந்த காரணமாக இருந்தாலும் 2 தோசையை சுட்டு கொடுத்துட்டு நம்ம வந்துட்டு இந்த இட்லி பொடி எண்ணெய் நல்லெண்ணெய் வச்சு தொட்டு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு ஸ்பூன் இட்லி பொடி வச்சுட்டு அதில் வந்துட்டு ஒரு குழி கையால் ஒரு குழி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு ஒரு 2 சொட்டு எண்ணெயை விட்டு அப்படி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி 2 இட்லியை தொட்டு சாப்பிட்டா ஆஹான்னு அப்படி இருக்கும். அதுக்கு தான் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸு பூண்டு ஒரு 3 பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு எடுத்துகிட்டு ஒரு ஒரு பல்லாக உரிச்சிட்டு தோலோட இஞ்சி பூண்டு தட்டுவோம்ல, அந்த மாதிரி வந்துட்டு நல்லா நைய தட்டி வச்சுருக்கேன். தட்டி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றினேன். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பூண்டு வந்து நல்லா வந்து வறுத்து வச்சுருக்கேன். சத்தம் கேட்குதா சலசலன்னு? இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது. இன்னமும் ஆறிட்டேன்னா வந்து நல்லா அப்படியே சல சல சலன்னு சத்தம் கேட்கும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து இட்லி பொடி அரைக்கணும். நம்ம ஈரமாக இருக்கும்போதும் சரி, பூண்டு வந்து வதங்காமல் இருக்கும்போது நம்ம இட்லி பொடி அரைச்சோன்னா இட்லி பொடி வந்து கெட்டு போயிடும். பூண்டோடைய பச்சை ஸ்மெல்லு வந்துட்டு அது வந்து அந்த டேஸ்ட் வந்து கம்மி பண்ணிவிடும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெருங்காய துண்டு ஒன்று எடுத்திருக்கேன். அதுவுமே எண்ணெய் ஒரு அரை லிட்டரா அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த பெருங்காய பொடியை வந்து பெருங்காயத்தை வந்து வறுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரை கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து வந்து வெறும் வாணலில் உளுந்து பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோம். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் வதக்கணும்ல, இதை வதக்கி எடுத்துகிட்டு அந்த எண்ணெயில் மிளகா வந்து வறுத்து வச்சுருக்கேன். எண்ணெயில் வந்து மிளகாய் போட்டு வறுத்துட்டோன்னா நல்லா கலர் வந்து கொடுக்கும். இட்லி பொடியாக இருக்கட்டும், நம்ம பிரியாணி செய்யும்போதும் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா கலர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுட்டு கடலைப்பருப்பு வறுத்துட்ருக்கேன். இது வறுத்து முடிச்சதுக்கப்புறம் எள் வறுத்து வச்சுருக்கேன். வெள்ளை எள், கருப்பு எள் 2 எள்ளுமே வந்து போடுவோம். ஆனால் இப்போ என்கிட்ட வந்து கருப்பு எள்ளு தான் இருக்குது. இதை வறுத்து முடிச்சதுக்கப்புறம் இதே மாதிரி வெறும் கடாயில் அந்த எள்ளுமே கொட்டி நல்லா பொரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் இது எல்லாமே மொத்தமாக ஆற விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுப்பேன்.
டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு முழுசாக இது வீடியோ வந்துட்டு நான் ஒன் பை ஒன்னாக நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். அதே மாதிரி இட்லி பொடி வந்து 6 வெரைட்டி செய்வேன். 6 வெரைட்டியில் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ வேணும்னா ஒரு நாளைக்கு ஒரு இட்லி பொடி நான் வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் இது கூடவே கொஞ்சம் ஒரு உப்பும் சேர்த்துக்கணும். உப்புல்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. எல்லா ஐட்டத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். அதுக்காக பால் டீ போடும்போது உப்பு சேர்த்துக்காதீங்க, வீட்டில் அடிச்சு துரத்தி விட்ருவாங்க. ஆமாம் மக்களே, மழை சொல்லியிருக்காங்க. என்ன ஆக போகுது, சென்னை என்ன ஆக போகுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஓகே, டாட்டா.